இன்ஸ்டாகிராமில் காமெடி ரீல்ஸாக பண்ணி ஃபேமஸான ராகுல்ன்றவர் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இன்றைக்கி இறந்துருக்காரு. இவர் இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸாக அதிகமாக ஃபேமஸ் ஆகிட்டே வர நேரத்தில் இவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. ராகுல் டிக்கியோட ஃபேமிலியை பற்றி விசாரிக்கும் பொழுது இவர் வீட்டுக்கு ஒரே பையனும் அப்பா இல்லைனும் இவர் தான் ஃபேமிலியை ரன் பண்ணுறாரு. சினிமா தான் இவருக்கு பெரிய ட்ரீமாக இருந்திருக்கு. அதனால தான் காமெடி ரிலேட்டடாக வீடியோ போட்டு மக்களை கவர் பண்ணி சந்தோஷமாக வீடியோ போட்டு எல்லாரையும் சிரிக்க வச்சுருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு மேலே தான் இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஏதோ ஒரு ஊர் பக்கம்தான் இவர் போயிருக்காரு. வேகமாக போய் ரோட் சைடில் இருக்கிற டிவைடரில் முட்டி தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. மற்றபடி எந்த ஒரு பின்புலமும் இல்லைன்னு சொல்லப்படுது. அவருக்கு வந்து இப்போதான் திருமணமாகி ஒரு வருஷங்கிட்ட ஆகுது. அவர் சினிமாவுக்காக தான் அவ்வளவு முயற்சியும் எடுத்து ரொம்ப அதிதீவிரமாக ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். இதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அவர் ஆசைப்பட்ட விஷயம் கைகூடுற நேரத்தில் அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார். நைட் டைமில் இவர் கொஞ்சம் வேகமாக போகாமல் ஸ்லோவாக போயிருந்தால் இவர் உயிர் பிழைச்சிருப்பாரோ என்னமோ. இருந்தாலும் இவரோட இழப்பு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. உயிரிழந்த தம்பி ராகுல் டிக்கி அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள்.